குடிமகனுக்கு பஸ்ல இடம் இல்லையா? பேருந்து நிலைய பகுதியில் நடத்துனரை தாக்கி கலாட்டா செய்த குடிமகன். சிவகங்கை பேருந்து நிலையத்தில் குடிபோதையில் மதுரை பேருந்தில் ஏறிய ஆசாமியை இறக்கிவிட்டதால் குடிபோதையில் நடத்துனரை தாறுமாறாக தாக்கி பணப்பையை பிடுங்கி வீசி எறிந்த நபரை போலீசில் பிடித்து ஒப்படைத்தனர். அரசு பேருந்து மதுரை கிளையில் நடத்துனராக பணிபுரிபவர் பாண்டி. இவர் சிவகங்கையிலிருந்து சேலம் செல்லும் ஒன் டூ ஒன் பேருந்தில் நடத்துனராக பணிபுரிந்து வருகிறார். இன்று மாலை மூன்று முப்பது மணி அளவில் சிவகங்கை பேருந்து நிலையத்திலிருந்து சேலம் புறப்படும் நிலையில் இருந்தபோது குடிபோதையில் காரியாபட்டியைச் சேர்ந்த கொத்தனார் சிவமணி என்பவர் பேருந்தில் கூட்ட நெரிசலில் ஏறினார். நடத்துனர் பாண்டி இது ஒன் டு ஒன் பேருந்து, இடையில் நிற்காது என்று சொன்னதும் குடிபோதை ஆசாமி சிவமணி குடிமகனுக்கே இடமில்லையா என்று கூறி நடத்துனரை தாறுமாறாக தாக்கி அவரது பணப்பையையும் பிடுங்கி வீசி எறிந்தார். பணம் நாணயம் சாலையில் சிதறியது. பயணிகள் அதனை எடுத்து நடத்துனரிடம் ஒப்படைத்தனர். நடத்துனர் பாண்டி உள்ளிட்ட பயணிகளும் சேர்ந்து குடிபோதை ஆசாமியை மடக்கி பிடித்து சிவகங்கை நகர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து காரியாபட்டி கொத்தனார் சிவமணி மீது புகார் அளித்துவிட்டு பேருந்து சேலம் புறப்பட்டது.
பிறகு அரசாங்கம் பாவம்.